காவல்துறையோட வேலையை நீங்க செய்யாதீங்க.
காவல்துறை பார்த்துக்கோ, எது வேணாலும் பண்ணிட்டோம். ஒரு புரட்சியாளனுக்கு அடிப்படையான தகுதி வலுவான கால்கள், பிச்சைக்காரனின் வயிறு, எளிய சுமை. இதையெல்லாம் சுமந்து கொண்டு 14 நாட்களாக தெரு தெருவாக விக்கிரவாண்டியிலே எனது அண்ணன்மார்களும் தம்பிமார்களும் ஓட்டு வேட்டை நடத்தியது அவர்களுக்கு பயத்தை உருவாக்கிவிட்டது. பயத்தினுடைய வெளிப்பாடுதான் இந்த பிரச்சனைகள் எல்லாம். நீங்கள் அவ்வளவு நல்லவர்களா? அவ்வளவு நல்லவர்களா? பள்ளிக்கூடத்தின் அருகில் அரசியல் பாடம் எடுக்கிற இன்னொரு வகுப்பறை நடப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களை போல் நாங்கள் சாராய கடை எங்கள் வைக்கவில்லை, உங்களை போல் கஞ்சா விற்கவில்லை, உங்களை போல் குட்காவை விற்கவில்லை. அப்புறம் ஏனப்பா பயம்? 1.75 கோடி உறுப்பினர்களை வைத்திருக்கிறீர்கள், அப்புறம் ஏன் எங்களை பார்த்து பயம்? பல லட்சம் கோடியை வைத்திருக்கிறீர்கள், அப்புறம் பார்த்து ஏன் பயம்? ஏனென்றால் ஏந்திய கொள்கைகள் சீரினும் இடை முறிந்து வேந்தனும் வேந்தும் கெடும் என்கிறான் என் பாட்டன் வள்ளுவன். கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிற தம்பிமார்கள் இருக்கிற போது நீங்கள் எத்தனை கோடி பேர் இருந்தாலும் எங்களை வெல்ல முடியாது என்ற பயத்தின் காரணமாக, பலவீனத்தின் காரணமாக இந்த பூச்சாண்டியை காட்டிக்கிட்டு இருக்கீங்க. போங்கப்பா, அங்கதான் வந்து உதயநிதி வந்திருக்காருன்னா நீங்க இங்க இருந்து ஆளை கூட்டு வர, கடலூர் விழுப்புரத்துல இருந்தாலும் ஆளை கூட்டு வரீங்களா, போக வேண்டியதானே. ஏன்னா இங்க எங்க அண்ணன் அடிக்கடி சொல்லுவாரு, என்னுடைய வாக்காளர்கள் பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. எங்கே அவர்களும் திருந்தி வந்து எங்களோடு இன்னும் இருக்கிற சில மணி நேரத்தில் வாக்கு கேட்க ஆரம்பித்து விடுவார்கள் என்ற பயத்தில் ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், யாரும் எழுந்திருக்காதீங்க, அவர்கள் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது, அவர்களே பேசிக்கொண்டு கலைத்து போய்விடுவார்கள். அது நமக்கு வாக்கு வாங்குறதா ஒரே நோக்கம். பள்ளிக்கூடத்து பக்கத்துல ஒரு தேர்தல் ஆணையம் நமக்கு அனுமதியை கொடுக்குது, அது காவல் நிலையத்துக்கு போகுது. அதுக்கப்புறம் தான் இந்த இடத்த, அதுவும் பாருங்க, நம்ம கேட்டது விக்கிரவாண்டி பேருந்து நிலையம். இறுதி நாள்ல நம்ம எல்லா இடைத்தேர்தல்களையும் அங்கதான் நடத்துவோம் ஒவ்வொரு பகுதியில. அவங்க இல்ல இல்ல ஏற்கனவே தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்த மாதிரி விக்கிரவாண்டியே அவங்க வாங்கிட்டாங்க காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும். ஏன்னா அவங்க அப்பா வீட்டு சொத்து பாரு அப்படின்னு சொன்னான். எங்களுக்கு கவலை கிடையாது, நாங்க உங்களை மாதிரி ஆட்களை இறக்கி வேலை செய்யறோம்ல, உணர்வோடு இருக்கிற பிள்ளைகளை வச்சு கூட நடத்துறோம். நீங்க எங்க வச்சாலும் எங்க கொள்கை போய் சேரும். எங்க அண்ணன் தான் அடிக்கடி சொல்றாருல, முன்னாடி இருக்கிறவங்களுக்கு நடத்துறது இல்ல கூட்டம், இந்த 13 கோடி மக்களுக்கும் நடத்தக்கூடிய கூட்டம் தான் இது. அப்புறம் இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல இவங்களுக்கு. டேய், நாங்க இந்த தேர்தலுக்கு ஓட்டு கேட்டுக்கிறோம், 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஓட்டு ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்கோம், நீ வந்து இப்ப வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்க. தயவு செய்து நாங்கள் கலைஞரையோ இல்லை ஸ்டாலினையோ பார்த்து, எந்த ஸ்டாலின், இவர் கலைஞர் பையன் ஜோசப் ஸ்டாலின், ரசிகர் ஸ்டாலின் இல்ல, பார்த்து அரசியலுக்கு வந்தவர்கள் இல்ல, பிரபாகரனை பார்த்து அரசியலுக்கு வந்தவர்கள். எங்களை எது குறித்தும் நீங்கள் பயமுறுத்தி விட முடியாது, எங்களிடமிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
அப்புறம் என்னை ஏற்றி விடாதீங்க, நான் பேசுகிற கண்டென்ட்டே போயிருதுண்ணே. நான் ஏதாவது பேச நினைக்க இல்ல ஆமாதான், மண்டியிடாத மானத்தோடும் வீழ்ந்து விடாத வீரத்தோடும் வாழக்கூடிய ஒரத்தூர் பகுதி என் தாய் தமிழ் சொந்தங்களே, பள்ளிக்கூடத்துக்கு அருகிலே ஒரு கூட்டம், அரசியல் கட்சி கூட்டம். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் எங்கெல்லாம் இருப்பார் என்றால் அவர் பயிலக்கூடிய இடத்தில் எந்த இடத்தில் நூலகம் இருக்கிறதோ அதன் அருகிலே தான் அவர் அறை போட்டு தங்குவார், அங்கே தான் இருப்பார். அப்படி ஒரு ஆகச்சிறந்த அரசியல் பயிலரங்க கூட்டம் ஒரத்தூர் ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் அருகில் நடந்தால் நல்லா இருக்கும் என்று முடிவு செய்து அனுமதி கொடுத்த காவல்துறை உங்கள் அத்தனை பேருக்கும் சிறப்பு வாழ்த்துக்களும் நன்றியும். ஒரு சிக்கல் தான், அண்ணன் 2009 என்ன பேசினாரோ இந்த நொடி வரை அதுதான் பேசுகிறார். தம்பிகள், நாங்கள் கட்டளைக்கு அடிபணிந்த, தலைவனுக்கு அடிபணிந்த தொண்டனாக இருக்கிறோம். ஒரு தலைவனுக்கான வரக்கூடிய தகுதி என்னென்றா ஃபர்ஸ்ட் ஒபே, கீழ்ப்படிதல் தான் தலைவனுக்கான முதல் தகுதி. அது நாம் தமிழர் பிள்ளைகள் எல்லோரிடத்திலும் இருக்கிறது. இரண்டாவது தகுதி டாலரன்ஸ், சகிப்புத்தன்மை. என்ன நடந்தாலும் சகித்துக் கொள்ள வேண்டும். இது இரண்டாவது தகுதி. இது இரண்டையும் கொண்ட நாம் தமிழர் பிள்ளைகள் நீங்கள் அப்படி இருப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எத்தனை சிக்கல் என் தம்பி துரைமுருகன் சொன்ன மாதிரி இப்ப ஏன் எதனால 1 கோடி பறையர் சமுதாயம் இருக்கு, ஏன் தமிழ்நாட்டை ஆள முடியல? ஏன் ஆள முடியவில்லை? 1 கோடி படையாட்சி சமுதாயம் இருக்கு, வன்னியர் சமுதாயம், ஏன் தமிழ்நாட்டை ஆள முடியவில்லை? இந்த திராவிட கட்சிகள் போட்ட கூறு. இப்ப ஏதாவது ஒரு சிக்கல் நடந்தா இந்த திராவிடம் அப்படியே மாத்திரும். நாம் தமிழர் வர்சஸ் விடுதலை சிறுத்தை மாத்தாது, நாம் தமிழர் வர்சஸ் பறையர்னு மாத்திரும் திராவிடம். நாம் தமிழர் பாட்டாளி மக்கள் கட்சின்னு மாத்திராது, நாம் தமிழர் படையாட்சின்னு மாத்திரான். எந்த அனுபவம் உங்களை காயப்படுத்துகின்றதோ அதே அனுபவம் கற்பிக்கவும் செய்யும். அந்த கற்பிதத்தின்று பாடம் படித்த செந்தமிழ் சீமான் தான் நாம் இனத்தின் பிள்ளைகள் என்ன நடந்தாலும் சகித்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற. எங்க காமிக்கணும் நம்மளோட வீரத்தை? யாருக்கிட்ட காமிக்கணும் வீரத்தை? இந்த 5700 ஏக்கர் பரந்தூர் விமான நிலையத்தில் அபகரிக்க நிற்கிற திராவிட திருட்டு கும்பல், அது யாரோட நிலம்? 70 விழுக்காடு வன்னியர் சமுதாயத்தோட நிலம், 30 விழுக்காடு பறையர் சமுதாயத்தோட நிலம். நீ சரியான ஆண்மகனாக இருந்தால், சரியான ஆணாக இருந்தால் அவர்களுக்கு எதிராக முழங்க வேண்டும். எங்களோடு சேர்ந்து கொண்டு வேங்கைவயல் பிரச்சனை, மேல்பாதி பிரச்சனை, எந்த சிக்கலுக்கும் தீர்வே காணாமல் திருட்டு தாய்விடம் இழுத்து கொண்டு போகுது அல்லவா, அவர்களோடு மோத வேண்டும். தமிழர்கள் நாம் ஒற்றுமையா இருக்க வேண்டும். இதைதான் 60 ஆண்டுகளாக அந்த திராவிடம் கூறு போட்டு கூறு போட்டு பிளவுபடுத்தி நம்மளை பிரித்து ஆண்டு கொண்டு இருக்கிறது. மாற்றத்துக்கான அரசியலை முன்னெடுக்க வேண்டும்.
காவிரியில மட்டும் தூர்வாரல சீமான், காவிரியை மட்டும் தூர்வார அண்ணன் சீமான் கேட்கல. தூர்ந்து போன தமிழர் நிலங்களையும் தமிழர் இதயத்தையும் தூர்வாரி கொண்டு இருக்கிறார். அடிமைப்பட்டு கிடந்த ஒரு தமிழ் சமூகத்தை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார். A noble profession, a holy profession, புனித பணி அண்ணன் சீமான் செய்து கொண்டிருக்கிறார். இங்க நிக்கிற பூரா அவ்வளவு உரத்தூர் இந்த பகுதியோட இளைஞர் பெருமக்கள் கேட்பாங்க. எல்லாருக்கையிலையும் வலைஒலி இருக்கு. இந்த பிள்ளைகள் சீமானும் தம்பிமார்களும் தங்கைமார்களும் இந்த உரத்தூர் பகுதியில் என்ன பேசினார்கள்? ஆகச் சிறந்த அரசியல் பாடத்தை எடுத்தார்கள். அடுத்த தலைமுறை பிள்ளைக்கான வாழ்வியலை கற்றுக் கொடுத்தார்கள், அரசியலை கற்றுக் கொடுத்தார்கள் என்ற வரலாற்று பதிவு தான் இருக்க வேண்டும். நீங்கள் எங்க அன்னை தெரசா மாதிரி தான் என்ன பண்ணாலும் எதிர்வினை ஆட்ட போறதில்லை. நீங்கள் எல்லோரும் எங்கள் ரத்த உறவுகள், அது மட்டும் தான் எங்க கண்ணுக்குள்ள இருக்கு, வேற எதுவுமே இல்லை. அதை தாண்டி ஆயிரக்கணக்கான சிக்கல்கள் இருக்கு. அதை நோக்கி நம்ம பயணிக்கணும், அதை நோக்கி நம்ம நடக்கணும். அதுக்கு தான் நீங்க 234 சட்டமன்ற தொகுதி, ஏற்கனவே 159 சட்டமன்ற தொகுதியை ஜெயிச்சிருக்கு திமுக. ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை அபிநயாங்கிற ஒரு மருத்துவர், நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர், 34 மந்திரி, 159 சட்டமன்ற உறுப்பினர், 74 மாவட்ட செயலாளர், 326 ஒன்றிய செயலாளர், 76 நகர செயலாளர். நீ அத்தனை பேரும் ஒரு சைடு, அண்ணன் சீமான் தங்கை ஒரு சைடு. வா சண்டைக்கு. நாங்க திராவிடத்தோட திராவிடோட சண்டை போட நிக்கிறோம். அவன் கொள்கையோட. அந்த திராவிடத்துல இருப்பது போல எங்க அண்ணன் தம்பி தானே, எங்க மாமா மச்சான் தாண்டா இருக்கிறான். அவன் கூட நாங்க சண்டை போடல. அந்த திருட்டு திராவிட ஐடியாலஜி, அவனோட கருத்தியலோட நாங்க கலகம் செய்ய தயாரா இருக்கிறோம். வா வந்து விவாதித்து பார். அதுதான் சரி, அதுதான் சரி. ஏன் என்ன சிக்கல? தமிழ்நாடு காங்கிரசுக்கு 10 சீட்டு கொடுத்த திமுக அண்ணன் திருமாவளவனுக்கு 2 சீட்டு கொடுத்து முடக்கியது ஏன்? கேளு இந்த கேள்விய, இந்த கேள்வியை கேளு. ஒருவன் அடிமை என்பதை உணர்த்தி விடு, அவன் தானாக எழுந்து கிளர்ச்சி செய்வான். புரட்சியாளர் அம்பேத்கர். நாம் அத்தனை பேரும் அடிமை தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள். கட்சி இல்ல, ஒரு குச்சி இல்ல காங்கிரசுக்கு. எங்க மிஸ்டர் ஸ்டாலின் 10 சீட்டு கொடுக்குறீங்க. பஸ் போகாத ஊர்ல எங்க பறையர் சமுதாயம் இருக்குன்னு ஒரு பழமொழி இருக்கு. எங்க ஆளுகளுக்கு நீ 2 சீட்டு கொடுத்து முடக்குவ, முடக்குவ நீ. ஏன் வழி இல்ல. வரும்டா ஒரு காலம், ஒரு காலத்தை சீமான் உருவாக்கி கொண்டிருக்கிறான். ஒரு கையில் அண்ணன் திருமாவையும் மறுகையில் அண்ணன் அன்புமணியும் இணைத்துக் கொண்டு தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் அண்ணன் சீமான் அமர்வான், அமர்வான். அதற்கு முன்னோட்டமாக தான் தங்கை அபிநயா இருக்கிறார். வா அடிமை தேசிய இனத்தின் பிள்ளையப்பா. யார் யாருக்கு சண்டை போடுறது, யார் யாருக்கிட்ட முரண்படுறது? ஏவல் நாய்களா திராவிடம் இந்த தமிழ் சொந்தங்களை தமிழ் இனங்களை கூறு போட்டு பாய்ச்சிருச்சு. எவ்வளவு சகிப்புத்தன்மையோட ஒரு வரலாற்று பாடங்கள்னு பாடம் கற்பிச்சுட்டு சொல்றாரு. அதுதான் எந்த அனுபவம் காயப்படுத்தியதோ எங்கள் முன்னோர்களை. உதயநிதிக்கு பாட்டு, கருணாநிதிக்கு பாட்டு, கருணாநிதி பிள்ளைக்கு பாட்டு, அவன் பக்கப்புற உதயநிதி பக்கப்புற பிள்ளை இன்பநிதிக்கு பாட்டு, இன்பநிதி பக்கப்புற துயரநிதி இல்லாத பாட்டு.